ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் வேர்க்கடலை வந்து உடச்சி அப்படி சாப்பிட்றது வந்து எத்தனை பேருக்கு பிடிக்கும் தெரில. எனக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது வந்து ஒரு டைம் பாஸ் மட்டும் கிடையாது. சும்மா இருக்கிறவங்க சில பேர் சொல்லுவாங்க, ஆமாம் அந்த வேர்க்கடலையை உடச்சி இப்படி ஒவ்வொன்றா சாப்பிட்றதுக்குள்ளே போதும் போதும், பாதாம் பிஸ்தா அப்படி விளைந்த பொருளை வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு பதிலா இந்த வந்து வேர்க்கடலை வந்து நிறைய பேர் அதை சாப்பிட்றதில்ல. இது வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிட்லாம். அவ்வளோ மலிவாக வந்து கிடைக்குது. அதுவும் குளிர்காலத்தில் கண்டிப்பாக வந்து சாப்பிட்லாம். இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது தெரியுமா? எவ்வளவு ஆரோக்கியம் அப்படி. வேக வைத்த வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின், மினரல், புரதம், கொழுப்பு, நார்ச்சத்து இவ்வளோ சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலுக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்தையும் அது வந்து கொடுக்குது. அதனால சைவ பிரிவு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம உணவில் வந்து புரதம் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கலாம். வேர்க்கடலைக்கு மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபாஸ்ட் மற்றும் பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபாஸ்ட் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ஒரு கொழுப்பை எடுத்துக்கொள்வதனால உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைச்சி ஹார்ட்டு சம்மந்தமான நோயெல்லாம் வராமல் பாதுகாக்குது. வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா ரிவர்ஸ் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ரேட்டிகளை வந்து குறைச்சி ஆரோக்கியமாக வந்து வாழ வந்து உதவுது. எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், மறக்காமல் வந்து டெய்லி அது வேக வச்ச வேர்க்கடலை வந்து சாப்பிட்டாலே வந்து எடை குறைஞ்சிரும். ஏன்னா இதில் புரதம் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது. அப்படின்னால பசி நிறைய உள்ளவங்க வந்து பசியை வந்து குறைச்சிரும். உணவு சாப்பிட்ட மதியம் வந்து திருப்தியை கொடுக்கும். வேர்க்கடலையில் வந்து அதிகமாக நார்ச்சத்து இருக்கிறதுனால சர்க்கரை அளவை வந்து குறைச்சிரும். கொடுத்து கட்டுக்குள்ளே வந்து உறிஞ்சப்படுறதை குறைச்சி கட்டுக்குள்ளே வச்சுருக்கும். நீரிழிவு நோய் இதெல்லாம் வந்து பிரச்சனைகளை தான் தடுக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மூளையோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அறிவாற்றலை மேம்படுத்தும். அதில் தேவையற்ற கழிவெல்லாம் நீக்கி ரத்தத்தை வந்து சுத்திகரிக்குது. இதில் உள்ள கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா கண்களோட ஆரோக்கியத்தை பார்க்குது. குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்குது. டெய்லி வந்து வேக வச்ச வேர்க்கடலை சாப்பிட்றதுனால இவ்வளோ நன்மை கிடைக்கிது. நீங்கள் இதுவரையும் சாப்பிடாம இருந்துட்டீங்க அப்படின்னா இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா போனதெல்லாம் போட்டு இனிமேலாவது வேர்க்கடலை வந்து இந்த மாதிரி கடலையை வாங்கி வேக வச்சு சாப்பிடுங்க. டெய்லியே கொஞ்சம் கொஞ்சம் வந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டா உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you.